ஹெல்த்தியான கோதுமை அடை தோசை எப்படி செய்யுதுன்னு பார்த்தாலுமா, காலையில் டிஃபன் அப்படி இல்லைனா நைட் டின்னருக்கு செய்யுங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் சூப்பராகவும் இருக்கும். ஒரு 1.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இதில் வந்து நீங்கள் சின்ன வெங்காயம் கிடச்சதுன்னா சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். 2 கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை, 2 முட்டை இது கூட வந்து சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வந்து ஃபஸ்ட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது கூட வந்து முருங்கைக்கீரை உங்களுக்கு கிடைக்கலன்னா புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு கீரையை வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு பொடிசாக நல்லா மெலிஸ் மெலிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். கீரை சாப்பிடாத குழந்தைங்க கூட சாப்பிட்ருவாங்க. இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா சாஃப்டாக வந்து பிசைஞ்சிட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுக்கோங்க. இது வந்து நீங்கள் கொஞ்சம் தண்ணியாக கரைச்சிட்டு வந்து ஊற்றி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் தட்டி தான் செய்ய போகிறேன். தட்டி செய்யும் போது நல்லா மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் சூப்பராக இருக்கும். சப்போஸ் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தா சாப்பிட்லன்னா குட்டி குட்டி போண்டாவாக வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு எண்ணெயில் வந்து குட்டி குட்டியாக வந்து போண்டா மாதிரி பொரிச்சு எடுத்திங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். 2 பக்கமும் திருப்பி போட்டு சுட்டு எடுத்திங்கன்னா நல்லா டேஸ்டியான அடை தோசை ரெடி ஆகிடும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.